உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் இல்லாததுக்கு முன்னாடியே பிரிட்டிஷ்காரங்காலத்திலேயே அது வந்து அந்த மலை வந்து தமிழருக்கு தான் சொந்தம், thiruparankundram மலை மலை முருகன் தான் சொந்தம்னு சொல்லி அப்பயே வந்து இருக்கா நாங்கள் கேள்விப்பட்டோம். நாங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன கேள்விப்பட்டோன்னே அப்படி இருந்துமே வந்து அவங்க வந்து தேவையில்லாமல் வந்து மாமிசத்தை சாப்பிட்டுக்கிட்டு வம்பிழுத்துட்டு போகிறதுங்கிறது அது வந்து எங்களுக்கெல்லாம் பிடிக்கலைங்க. அது நாங்கள் ஒரு சிவபக்தராக சொல்கிறோம். எங்கள் ம கடவுள் மேலே இருக்கார். நான் கிட்டத்தட்ட மாதம் மாதம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதமாக வந்து சிதம்பரம் போயிட்டுருக்காங்க. அந்தளவு நாம் வந்து அப்பனுக்கே புத்தி சொன்னது முருகர். அது மாதிரி நாங்கள் மேலே இருக்க எங்களை கடவுளை இப்படி இழிவுபடுத்த எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. எங்களுக்கு கேட்கவே சங்கடமாக இருக்குதுன்னா நாங்கள்லாம் திரண்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு நாலாம் தேதிக்கு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள்லாம் யாருமே பார்த்தது இல்லை. அவங்க வந்து நாலாம் தேதிக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதா சொல்லி சொ சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்கிறாங்க. நாங்களும் அதை போய் பார்க்கலான்ட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க.
நீங்கன்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் எவ்வளோ பேருங்க?
ஆமாங்க. அங்கே சிவனடியாரில் ஒரு முப்பது பேர் போயிருக்காங்க. முருக பக்தர் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டு போயிருக்காங்க. நீங்கள் எப்போ போகணும்னு சொல்லுங்கள், எல்லாம் சேர்ந்து ட்ரெயினில் போயிடலாம், ஏன்னா ஏற்பாடு பண்ணலாம். அப்போதைக்கு அதை எப்படின்னா அப்போ நம்ம ஏற்பாடு பண்ணிக்கலாம், நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாங்கள் எப்படியும் ஒரு ஐம்பது அறுபது பேர் வரதான் முடிவு பண்ணியிருக்கோம்.